அன்புக்குரிய சகோதரர்களே, சகோதரிகளே, இந்த கரூரில் நடந்த ஒரு பெரிய பேரிழப்பு, ஒரு நாற்பது பேருக்கு மேலே நெரிசலில் சிக்கி இறந்துருக்காங்க அப்படிங்கிறது பெரிய ஒரு கவலை அளிக்கக்கூடிய விஷயம். அதோடைய பின்னணியை நம்ம கொஞ்சம் யோசிச்சு பார்த்தா, இதில் யார் மேலே தப்பு, கட்சியா, அரசாங்கமாக, பொதுமக்களா, இதெல்லாம் ஒரு பக்கம் ஒதுக்கி வச்சுட்டு அதை பற்றி நிறைய பேர் பேசிகிட்டு இருக்காங்க. நாம் சிந்திக்க வேண்டிய விஷயம் என்னன்னு சொன்னால், எப்படிப்பட்ட ஒரு இளைய தலைமுறை உருவாகிக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சிந்திக்கணும். பிள்ளைங்க வந்து பெரும்பாலான நிலைமை என்னன்னு சொன்னால், வீட்டில் பேரண்ட்ஸுடைய சொல் பேச்சு கேட்கறதில்ல, ஸ்கூலில் டீச்சர்ஸுடைய பேச்சு கேட்கறதில்ல. ஒரு முறை பேரண்ட்ஸ் மீட்டிங் ஒன்றுக்கு போயிருந்தப்போ அந்த பிரின்ஸிபால் சொல்கிறாங்க, இந்த பசங்க வந்து ரொம்ப சேட்டை பண்ணுறாங்க, ஃபேன் பிளேடெல்லாம் வளைச்சி விட்டுறாங்க, நீங்கள் கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்றாங்க. கொஞ்சம் பாருங்கள் எப்படி நிலைமை பாருங்கள். சாதாரணமாக முன்னெல்லாம் நாங்கள் சின்ன பிள்ளையா இருக்கும்போது, அதுக்கப்புறம் கொஞ்சம் காலத்தில், டேய் ஏதாவது தப்பு பண்ணியா டீச்சர்கிட்ட சொல்லுவேன் அப்படின்னா பயந்துருவான், செய்ய மாட்டான். இப்போ ஸ்கூலில் போய் இதுமாரி செய்கிறான் அப்படின்னு சொன்னால் அவனுடைய மனநிலை எந்த மாதிரி ஆயிருக்கு? ஸோ அங்கே ஏன்னா அவங்க வந்து அடிக்கக்கூடாது அப்படின்னு நிலைமை. இப்போ யாரோ ஒரு டீச்சர் அடித்து ரத்த காயப்பட்டுருச்சு அப்படிங்கிற ஒரு காரணத்தை காட்டிக்கிட்டு பிள்ளைங்களை அடிக்கக்கூடாதுன்னு சொன்னால் அங்கே வந்து என்ன நிலைமை ஆகுங்கிறத நம்ம நிதர்சனமாக பார்த்துட்டு இருக்கோம். அந்த டீச்சர் சொல்கிறாங்க, ஃபேன் பிளேடெல்லாம் வளைச்சி விட்டுறானுங்க, கொஞ்சம் நீங்கள் சொல்லுங்க அப்படின்றாங்க. யார் சொல்கிறது? பேரண்ட்ஸ் சொல்லணும். பேரண்ட்ஸ் சொல்கிறத வீட்டில் கேட்குறானா? வீட்டில் கேட்கறதில்ல. அப்போ ஸ்கூல்லையும் கேட்கறதில்ல. சரி, ஸ்கூலில் டேய் படித்தாதானே பாஸ் பண்ணுவேன் அப்படிங்கிற நிலைமையும் போச்சு. இப்போ கண்டிப்பாக அரசாங்கம் அதன் மீது கவனம் செலுத்தி ஆகணும். எட்டாம் வகுப்பு வரையும் நீ படித்தாலும் படிக்கிறனாலும் பாஸ் அப்படிங்கும்போது அவன் ஏன் பயப்பட போகிறான்? எதுக்காக பயப்பட போகிறான்? ஒழுங்காக படிக்கலைன்னா ஃபெயில் போட்டுருவாங்க அப்படின்னு பயம் இருந்தாலாவது குறைஞ்சபட்சம் பயப்படுவான். இப்போ அதுவும் இல்லை. டீச்சர்ஸ் அதிக அடிக்கக்கூடாது, அதுக்கும் பயம் இல்லை. சரி, இது வீட்லையும் இப்படி, ஸ்கூல்லையும் இப்படி. பொது இடங்களில் யாரையும் பெரியவங்களை மதிக்கிறது இல்லை, போலீஸ் சொன்னாலும் கேட்கறது இல்லை. இதை தான் நம்ம பார்த்தோம். இங்கே போலீஸ் வந்து இதை இதை செய்யாத அதை செய்யாதன்னு சொன்னால் கட்டுப்படணும்ல. அந்த கட்டுப்படக்கூடிய குணத்தை வளர்க்க வேண்டியது யாரு? வீட்டில் பெற்றோர்கள் வளர்க்கணும், ஸ்கூலில் டீச்சர்ஸ் வளர்க்கணும். ரெண்டு இடத்துலையும் ஃபெயிலியர்.
அப்போ எப்படி வளருவான் அந்த பையன், அந்த பிள்ளைங்க எப்படி வளருவாங்க? அதுதான் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். இது கண்டிப்பாக நாம் கவனம் செலுத்தப்பட வேண்டிய ஒரு முக்கியமான பிரச்சனை. இதை வந்து நீங்கள் நம்ம நிச்சயமாக ஒவ்வொருத்தரும் கவலைப்படணும். ஏன்னா நம்ம வீட்லேயும் அதே மாதிரி தான் பிள்ளைங்க வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. நாளைக்கு இந்த பிள்ளைங்க தான் வெளியில வந்து அவர்கள் நாட்டுடைய குடிமக்களாக இருக்கணும், தலைவர்களாக மாறணும், அரசாட்சி செய்யக்கூடியவர்களாக மாறணும். அப்போ இது எப்படிப்பட்ட ஒரு சமுதாயம் உருவாக்கிட்டு இருக்கு அப்படிங்கிறத நம்ம கண்டிப்பாக சிந்திக்கணும். இந்த பிள்ளைங்களை வளர்க்கக்கூடிய விதம், அவர்களுடைய மென்டாலிட்டி எப்படி வளருது? எங்களுக்கெல்லாம் சட்டத்திட்டம்லாம் ஒன்றும் கிடையாது, அப்படி இருந்தால் அதை மீறுவோம், இப்படியெல்லாம் சொல்லி வளர்க்கக்கூடிய ஒரு தலைமுறை, ஒரு ஒரு வழிகாட்டக்கூடிய ஒரு நபர், அவர் மூலமாக வர வர வளரக்கூடிய குழந்தைங்க எப்படி இருக்கும் பாருங்க, இப்படிதான் இருக்கு. அதுதான் இப்போ உள்ள பிரச்சனை. கண்டிப்பாக நம்ம அதை பற்றி சிந்திக்கணும். ஒரு சினிமா படத்தில் தான் சொல்லுவாங்கல்ல, ஒரு நான் முடிவு எடுத்துட்டா என் பேச்சையே நான் கேட்க மாட்டேன்னு சொல்லி. அப்போ யாரு பேச்சையும் யாருமே கேட்காத ஒரு சூழ்நிலை ஒரு ஒரு சமுதாயம் உருவாகிக்கிட்டு இருக்கு. இப்போ ஸ்கூலில் தப்பு பண்ணிட்டா குச்சியை வச்சு அடிக்க வேணாம், இல்லை ஸ்கேலை வச்சு அடிக்க வேணாம், மாற்றி யோசிக்கணும்ல. அப்போல்லாம் இருந்துச்சே, ரெண்டு பேர் ஒருத்தன் தப்பு பண்ணிட்டா அவனை வந்து காதை பிடிச்சிட்டு தோப்புக்கணை போடுன்னு சொன்னாங்க, அது ஒரு பனிஷ்மெண்ட்டு. அப்போ அவன் வந்து இன்னொரு பக்கம் உடல் நலத்துக்கும் கூட நல்லது, அவன் உட்கார்ந்து எந்திரிச்சானா உடல் நலத்துக்கு நல்லது. ஸோ நம்மளை பனிஷ் பண்ணுவாங்கங்கிற சிந்தனையே இல்லைன்னா, அந்த பயமே இல்லைன்னா அவன் ஏன் பயப்பட போகிறான்? யாருக்கு பயப்பட போகிறான்? எதில் வந்து அவன் பொறுப்புணர்ச்சி உள்ளவனாக இருப்பான்? கண்டிப்பாக இருக்க மாட்டான். அதேமாதிரி ரெண்டு பேர் தப்பு பண்ணிட்டா ஒருத்தன் காதை ஒருத்தன் பிடிக்க சொல்லி ரெண்டு பேரும் போட சொல்லுவாங்க. ஸோ இது ஒரு வகையில் பனிஷ்மெண்ட்டு. சரி, அதே நேரத்தில் அவனுக்கு ஒன்றும் ரத்த காயம் வராது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த மாதிரி ஏதோ ஒரு மாற்று ஏற்பாடு இருக்கணும். ஒரு ஆசிரியர்னா அவருக்கு ஒரு மரியாதை கொடுக்கணும், அவருக்கு கொஞ்சம் பயப்படணும். அது இல்லை அப்படின்னும் போது அடிக்கவும் மாட்டாங்க, தண்டனை இல்லை. அதேமாரி நம்ம நம்மளை ஃபெயில் போடவும் மாட்டாங்க, நம்ம எப்படியும் பாஸ் பண்ணிடுவோம், அப்புறம் எதுக்கு பயப்பட போகிறான்? இதுதான் இப்போ இருக்கக்கூடிய சிக்கல், இதுதான் நடந்துகிட்டு இருக்கு. பொது வெளியிலையும் இப்படி அவங்கள வந்து ஒரு மந்தைகளாக, அவங்கள வந்து ஒரு கட்டுப்பாடற்ற, எதுக்கும் உட்படாத ஒரு ஒரு சமூகமாக அந்த வளரக்கூடிய சமுதாயம் வளர்ந்துகிட்டு இருக்கு, இளைஞர்கள் வளர்ந்துகிட்டு இருக்காங்க. இது மிக மிக ஆபத்தானது. இப்போ நம்ம பார்க்கறதுக்கு என்ன சொல்றோம், பொழுதுபோக்கு தானே சினிமா பார்க்குறான் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஆனால் ஒளி ஒளி காட்சி வந்து அவனுடைய உள்ளத்தை எந்த அளவுக்கு பாதிக்குதுங்கிறத நீங்கள் நேரடியாக பார்த்தோம். நம்ம ஒரு ஒரு காலத்தில் ஜுனூன் ஒரு சீரியல் வந்துச்சு. அதில் தான் முதன் முதலாக மற்றவர்களுடைய மனைவியோட நம்ம தொடர்பு கொள்ளலாம், மற்றவர்களுடைய மனைவியோட நம்ம ஜாலியாக இருக்கலாம், இது போன்ற கருத்து அந்த இதில் வந்துச்சு. அதுக்கு பிறகு அதிகமாக இருக்கு. நீங்கள் நல்லா யோசிச்சு பாருங்க, அதுக்கு முன்னாடிலாம் கிடையாது. ஒரு பிறருடைய மனைவியோட நாம் தொடக்கூடாது, அவங்கள கிட்ட போகக்கூடாதுங்கிற ஒரு உணர்வுகள் இருந்துகிட்டு இருந்த காலத்தில் இப்படி ஒரு சீரியல் வந்துச்சு. ஓ, அப்போ இதெல்லாம் தப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி.
இது மாதிரி ஒரு சூழ்நிலை உருவாகிறது நிச்சயமாக அந்த சமுதாயத்தை பாதிக்கும், மக்களுடைய மனங்களை கெடுக்கும். குறிப்பாக இளைஞர்கள் அவங்க வந்து தப்பு செஞ்சால் நம்ம தண்டிக்கப்படுவோம் அப்படிங்கிற எண்ணம் வேண்டும். அந்த காலத்தில் படங்கள் இருந்ததுன்னா அந்த படங்களுடைய முடிவில் வில்லனா இருந்தவன் தண்டிக்கப்பட்டான், இது அவன் தப்பு பண்ணான் அதனால அவனுடைய தண்டனை கிடைச்சிச்சு பாரு அப்படிங்கிற மாதிரி ஒரு படிப்பினை கொடுக்கப்பட்டது அந்த படங்கள்ல. இப்போ அந்த மாதிரிலாம் இருக்கிற மாதிரி இல்லையே. தப்பு பண்ணவனும் ஒன்றும் அவனுக்கு தண்டனை இல்லை, அவனுக்கு எந்த இதுவும் இல்லை, கஷ்டமும் இல்லை. அப்போ ஏன் நம்ம தப்பு பண்ணக்கூடாது? அந்த மாதிரி ஒரு சிந்தனையை, அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டியை வளர்க்கக்கூடியவை பொழுதுபோக்கு அப்படிங்கிற பேரில் இன்னைக்கு மக்கள் மத்தியில் உலவிக்கிட்டு வருது. இப்போ நம்ம அதே மாதிரி பார்க்குறோம், இப்போ பெண்களுடைய பற்றிய பாலியல் சீண்டல்கள் அதிகமாயிட்டு போகுது, ஏன் என்ன என்னன்னு நிறைய பேர் கேட்குறோம். இதெல்லாம் காரணம் இந்த பெண்களை வந்து அவன் வந்து ஒரு காலத்தில் பெண்ணை தொட்டுட்டான்னு சொன்னால் அவனுக்கு பண்ற தண்டனை இருந்துச்சு, அவனை வந்து அவனுக்கு ஊரில் இருந்து தண்டிப்பாங்க, இல்லைன்னா கடைசியாக போலீஸில் தண்டிக்கப்படுவான். இப்படி ஏதாவது இருந்த சூழ்நிலை போக ஒரு பெண்ணை எப்படி வழியிருக்கிற போய் அவனை வந்து விரும்ப வைக்கிறது, அவளை போய் எப்படி சீண்டி அவளை கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம பக்கம் கொண்டு வர்றது, இது போன்ற காட்சிகள் அமைச்ச பிறகு இப்போ இருக்க சூழ்நிலைகள் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் என்ன சொல்கிறோம், இது மாதிரி அதிகமாகிடுச்சே, ஏன் ஏன் ஏன்னு சொல்லி எல்லாம் கேள்வி கேட்குறோம். ஆனால் இந்த விஷயங்கள் வந்து நம்ம ஒளி ஒளி மூலமாக மனதில் ஏற்படக்கூடிய பதிவுகள் நிச்சயமாக பெரிய விபரீதங்களை ஏற்படுத்தும் அப்படிங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. இதை பற்றி நம்ம சிந்திக்கணும், கண்டிப்பாக இதை பற்றி ஒவ்வொருத்தரும் பேசணும். அதே போல் மாணவர்களுக்குன்னா அவங்க வந்து ஒரு பயம் இருக்கணும், அடக்கம் இருக்கணும். ஒரு ஒரு தண்டனைனா அவன் அவனுக்கு உடல் ரீதியாக பாதிக்கப்படாத அளவுக்காவது அவனுக்கு ஒரு தண்டனை இருக்கணும். அதே மாதிரி படித்தா தான் பாஸ் பண்ண முடியுங்கிற சிந்தனை இருக்கணும், அவனுக்கு அந்த பயம் இருக்கணும். அதை மாதிரி நம்ம கொண்டு வரணும். இதை வந்து நம்ம எல்லோரும் ஒவ்வொருத்தருக்கும் அதில் பொறுப்பு இருக்குது. நாளைக்கு நம்ம பிள்ளைங்களும் அப்படி தான் வளர்ந்துக்கிட்டு இருக்காங்க. இதை பற்றி நம்ம சிந்திப்போம். எங்கே இதை நம்ம கொண்டு போய் சேர்க்கணுமோ அந்த அளவுக்கு நம்ம கொண்டு போய் சேர்ப்போம். நம்முடைய வருங்கால தலைமுறையை, வருங்கால இளைஞர் சமுதாயத்தை நல்லவர்களாக, பொறுப்பு மிக்கவர்களாக, ரெஸ்பான்சிபிலிட்டி உள்ளவர்களாக, கட்டுப்பாடு உள்ளவர்களாக நம்ம வளர்க்கணும். அதற்காக ஒவ்வொருத்தரும் முயற்சி செய்வோம். இறைவன் அருள் செய்வானாக. எல்லா புகழும் இறைவனுக்கே.